ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வார்ப்புக்கு வந்து அணியத்த போகிறோங்க. அணியாட்டை போட்டு வாட்டத்தை திருப்பிக்கணுங்க, சரிங்களா? திருப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி கையை உள்ளே விட்டு உள்ளே இருக்கக்கூடிய முடிச்சுகளை நம்ம உடச்சி விடணும். அதுக்கப்புறம் முடிச்ச உடச்சி விட்டதுக்கப்புறம் வாட்டம் இருக்கிற மாதிரியே நம்ம வந்து அணிக்கு பைப்பு போட்டுக்கலாம், சரிங்களா? ஒரே ஒரு பைப்பு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சிகிர்கோல் போட்டுக்கலாம். இதில் வந்து ஜரிகை வந்து மேலே தூக்கி விட்டுட்டு ஜரிகைக்கு அடியில் வந்து பைப் போட்டுக்கலாங்க, சரிங்களா? இதில் வந்து ஜரிகைக்கு ஆல்ரெடி அணி இருக்குது. இப்போ வந்து நம்ம வாட்டம் திருப்பிக்கலாம். இப்போ வாட்டம் திருப்பியாச்சுங்களா? இப்போ முடிச்ச உடச்சி விட்டுட்டு அதே போல் நம்ம சிகிர்கோல் போட்டுக்கலாம். அந்த மாதிரியான வேலை செய்யும் போது இலை ஏதாவது போணுச்சுன்னா ஈஸியாக நம்மளால நம்பி விட்ட முடியும், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து லப்பர் கவர் போட்டுக்கலாங்க. அந்த சந்துக்குள்ளேயே வந்து நம்ம லப்பரை வந்து கோர்த்துக்கிட்டே போகணுங்க, சரிங்களா? இந்த இடத்துல வந்து கட்டியாச்சுங்களா? அப்படியே அதே மாதிரி லைட்டாகவும் இந்த இடத்துல இழுத்து கட்டியாச்சு. அதே மாதிரி அளவு சிகருக்கும் ரெண்டு பக்கமும் கவர் போட்டு கட்டியாச்சுங்க. இந்த மாதிரியான மெத்தட்ல பண்ணி வைக்கும் போது நம்மளுடைய தறியை வந்து ஓட்டுறதே கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க, சரிங்களா? அடுத்த கட்ட வேலை.
நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கலாம். ஓகேவா? பாய்.